வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி மல்லி பொங்கல் பண்ணலாம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து பச்சரிசி இது ஊற வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்தேன் பச்சரிசி. இதில் அரை டம்ளர் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்திருக்கேன். அப்புறம் 2 ஸ்பூன் தேங்காய் பூ எடுத்திருக்கேன், கருவேப்பிலை, அப்புறம் இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் மிளகு, ஒரு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி. அப்புறம் இங்கே வந்து கொத்தமல்லி கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். முதல்ல வந்து நம்ம இந்த பாசி பருப்பை வந்து வறுத்துக்கலாம், செவக்க வறுத்துக்கலாம். லேஸ் பாசி பருப்பை வந்து கொஞ்சம் வறுத்து போட்டிங்கன்னா கொஞ்சம் வாசமாக இருக்கும், வாசம் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் வறுக்கிறோம். கொஞ்சம் வறுத்துக்கலாம். வறுத்துட்டு காமிக்கிறேன். பருப்பு வந்து லேசாக கலர் மாறிட்டு நல்ல வாசம் வருது. இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ இதை வந்து இந்த அரிசியோடு போட்டு கலஞ்சிடலாம். சட்டியில் 2 ஸ்பூன் எண்ணெயும் 2 ஸ்பூன் நெய்யும் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எப்படி விருப்பமோ நெய்யை கூட்டி எண்ணெய் குறைக்கணுன்னா குறைச்சிக்கோங்க, இல்லை எண்ணெயை கூட்டி நெய்யை குறைக்கணுன்னா குறைச்சிக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே இஞ்சியும் மிளகாயும் ஃபஸ்ட்டு லேசாக வதக்கிக்கணும். மிளகாய் லேசாக வறுபட்டதுக்கு அப்புறம் ஜீரகம், மிளகு அதை போட்டுருங்க. மிளகு லேசாக வெடிக்கும்போது கருவேப்பிலை, தேங்காய் எல்லாத்தையும் கொஞ்சம் வதக்கிக்கோங்க. வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி சேர்த்து நல்லா வறுத்துருங்க, வதக்கிடுங்க. கொத்தமல்லி வந்து நல்லா வதங்கிட்டு இப்போ இதை எடுத்து ஆற வச்சுட்டு கொஞ்சம் ஆறினோடனே மிக்சியில் வந்து தண்ணி அளந்து ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இல்லைன்னா திப்பி திப்பியாக வந்துடும். இந்த அரைச்சதையும் இப்போ இந்த குக்கரில் வந்து ஊற்றிடலாம். அரிசி பருப்பு ரெண்டும் போட்டிருக்கேன் ஏற்கனவே. அரிசியும் தண்ணி வந்து அளந்து ஊற்றிக்கோங்க. இந்த இது அரைக்கிறதுக்குள்ளே தண்ணியும் அளந்து ஊற்றிக்கோங்க. அதாவது 3 4.25 டம்ளர் மொத்தத்தில் ஊற்றிருக்கேன் நான். ஒரு டம்ளர் வந்து இது எடுத்தேன், அரிசி எடுத்தேன். அரை டம்ளர் வந்து பருப்பு எடுத்தேன். இப்போ இது எல்லாத்தையும் ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு மூடிக்கலாம். இப்போது தேவையான கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, தேவையான அளவுக்கு உப்பு, காயத்தூள் கொஞ்சம் போட்டு கொதி வந்த உடனே விசில் மூடி ஒரு 4-5 விசில் வச்சு இறக்கிருங்க. 5 விசிலாவது வச்சு இறக்கிருங்க. 2 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். இதில் வந்து முந்திரியை வறுத்துக்கலாம். தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு வறுத்துக்கோங்க. லேசாக வறுப்பட்ட உடனே கருவேப்பிலையை போட்டு ஆஃப் பண்ணிடுங்க. முந்திரி வறுபட்டுருச்சு. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான். குக்கரை திறந்து பார்க்கலாம். சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு குழைவாக வந்திருக்கு. இப்போ நம்ம வறுத்து வச்ச முந்திரி அதை போட்டலாம். நெய் வேணுன்னா கொஞ்சம் நெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சதுன்னா வேணுன்னா ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா இதுவே போதும். மல்லி பொங்கல் சட்னி ரெடிங்க. இது தனியாக சட்னி, தேங்காய் சட்னி அரைச்சது சாப்பிட்லாம், இல்லை சாம்பார் வச்சும் சாப்பிட்லாம். உங்களுக்கு எது விருப்பமோ அது செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க. இது செஞ்சு நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.